பின் விளைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பறக்காது.
சரி, நான் உங்களை போட்டு அனுப்புகிறேன், கூப்பிட்றேன்.
பழைய கண்டிஷனுக்கு மாறுதான்.
அதெல்லாம் கிறங்கி போச்சு. தனியார் கோழி பண்ணை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து ஈக்கள், துர்நாற்றம், இறகுகள் போன்ற பல சுகாதார கேடு இருந்துள்ளது. இதை வந்து நாங்கள் பல அதிகாரிகளும் மனு கொடுத்தும் இரண்டு வருட காலமாக நாங்கள் ஐம்பத்தி ஏழு வீடுகள் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எந்த அரசாங்க அதிகாரி கொடுத்தாலும் அவங்க வந்து ஆய்வு பண்றார்கள். சரியான அறிக்கை எங்களுக்கு வந்து சேர்வதில்லை. எங்களுக்கு ஒரு தீர்வே கிடைக்கவில்லை. நாங்கள் வந்து கால்நடை வளர்க்க முடியவில்லை, காய்கறிகள் வளர்க்க முடியவில்லை. குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் அனை அனைவரும் வந்து சுகாதார சீர்கேடாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் படாத வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதை அரசாங்க அதிகாரிகள் உடனடியாக இதை ஆய்வு செய்து இந்த கோழிப்பண்ணையை தடை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.